இன்னைக்கு நான் ஒரு ஆப்பிள் கொண்டு வரேன்னு உங்களுக்கு சொல்லிட்டேன், சரிங்களா? நான் இங்கே மேலே வரும்போது நீங்க எல்லாரும் என்னை பார்க்குறீங்க, இவர் இன்னைக்கு ஒரு ஆப்பிள் கொண்டு வரேன்னு சொன்னாரே, இன்னைக்கு சர்ச்சுக்கு வரும்போது பத்து மணிக்கு அந்த பிரதர் ஆப்பிள் கொண்டு வரேன்னு சொன்னாரே அப்படின்னு நீங்க என்ன செய்றீங்க, அங்கேருந்து பார்க்குறீங்க. நான் முன்னாடி வரேன், ஒரு ஆப்பிள் பாக்ஸை வைக்கிறேன், ஒரு ஆப்பிள் பாக்ஸை வைக்கிறேன். உங்களுக்கு இப்போ அதை பார்த்த உடனே என்ன வந்துருச்சு, ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. ஓகே, இந்த ஆப்பிள் யாருக்கு தான்? எனக்கு தான். ஏன்னா என்கிட்ட சொல்லியிருக்காரு அவர் ஃபோனில், நான் இன்னைக்கு வரும்போது என்ன செய்கிறேன், ஆப்பிள் கொண்டு வரேன். இல்லை உங்கள் சபைக்கு நான் சொல்லியிருக்கேன், இன்னைக்கு நான் வரும்போது ஆப்பிள் பாக்ஸ் கொண்டு வரேன்னு. அதை பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, ஆஹா கொண்டு வந்துட்டார், இது யாருக்கு தான்? எனக்கு தான், எனக்கு கொடுக்க போறார், எனக்கு கொடுக்க போறார். இது வந்து ஒரு நம்பிக்கை. ஆனா விசுவாசம்ன்றது என்ன தெரியுமா? நான் இன்னும் டப்பா என்ன செய்யல, இங்க கொண்டு வரல, நான் இன்னும் உள்ளே என்ன செய்யல, வரல. ஆனாலும் உங்களுக்குள்ள ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்கும், இன்னைக்கு அவர் என்ன செய்வார், வருவார், ஆப்பிள் என்ன செய்வார், கொண்டு வருவார். அதுதான் விசுவாசம்.